முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிய ஸ்வமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசுப்பினியே போக்க வேண்டும் என்ற கொள்கையில் சாரதி வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று பகுதியில் நூற்றி ஐம்பது பசந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் மோகன் நட்ராஜா சன் பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நன்றி வணக்கம் கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா கலியுகத்தின் தயவு குருவே அரசா கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா கலியுகத்தின் தயவு குருவே அரசா கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா கலியுகத்தை காக்க வந்த அரசா I'm not the one who's always right.